ஒரு ஞானம் அடைஞ்ச பெண்ணோ ஆணோ வந்து அறிவு சொல்கிறத உணர்வு கேட்காம, உணர்வு சொல்கிறத அறிவு கேட்குற அளவுக்கு வந்து ஒரு ஞானம் அடைஞ்சவங்க இருப்பாங்க. பட் இந்த சரக்கு வந்து அப்படி கிடையாது. டோட்டலாக வந்து நம்மளை மயக்கடிச்சிடும். நம் நம்ம யாருன்றதையே மறந்து வலின்னா கூட என்னன்னு தெரியாதுன்னும் போது ஒரு பெண்ணை ரேப் பண்ணுறாங்கன்னா அந்த பொண் வலியால் துடிக்குதுன்றது மட்டும் அவங்களால எப்படி உணர முடியும்? அந்த உணர்வு கூட அவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்கள அடித்தாலே அவங்களுக்கு வலிக்காதுன்னும் போது அந்த பெண்ணை வதைக்கிறன்றது கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு மூல காரணமாக இந்த சரக்கு இருக்குது. அதனால எத்தனை உயிர்கள் பலியாக இருக்குது. அதிகப்படியான ரேப் நடந்ததுக்கு காரணமே, அதிகப்படியான ரேப் நடந்ததுக்கு மூல காரணமே வந்து இந்த சரக்கு தான். நம்ம இந்த சரக்கை பேன் பண்ணுறதுல தப்பு இல்லையே, முதலமைச்சர் கண்களுக்கு போகிறதுல தப்பு இல்லையே. அதை விட ப பனங்கற்கண்டு, தென்னங்கற்கண்டு, பனஞ்சாறு, தென்னஞ்சாறு இதை வந்து அதிகப்படியான உற்பத்தி பண்ணி அதிலேருந்து சம்பாதிக்கிற மாதிரி வந்து இயற்கையாகவே யோசிக்கலாமே. ஏன் அந்த பர்டிகுலராக அந்த டாஸ்மாக்கை மட்டும் நம்ம பிடிச்சிக்கிட்டு திரியணும்? அந்த பணம் நமக்கு எதுக்கு? ஒரு கெட்ட வழியில் வர பணத்தால் மக்கள் வந்து அதில் நல்லா வாழணுமா? அதுவும் கிட்டத்தட்ட பாவம் தானே. ஒரு கெட்டதுலேருந்து நல்லதை நம்ம அனுபவிக்கிறதும் பாவ கணக்கு தானே. அதிகப்படியான ரேப்புக்கு காரணமும் இந்த சரக்கு தான். உடம்புல இருக்கிற பார்ட்டெல்லாம் ஒவ்வொன்றா அழிச்சிட்டு வரதும் இந்த சரக்கு தான். சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு காரணமும் இந்த சரக்கு தான். ஆயுள் காலம் கம்மியாகிறதுக்கு காரணமும் இந்த சரக்கு தான். ஸோ இது முதலமைச்சர் கண்ணுக்கு போய் அவரோட உணர்வு நிலையை யோசித்து பார்த்து மற்றவங்களோட உயிர் வந்து நம்ம சாதாரண இந்த சரக்கால் போதே, அப்படிப்பட்ட டாஸ்மார்க் நமக்கு தேவையில்லை, மக்களோட உயிர் தான் முக்கியம்ன்ட்டு முதலமைச்சர் இதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கணும்.